நாம் இந்த காணொளியில் சாய்வு குறுக்குவெட்டை பயன்படுத்தி வரைபடம் ஒன்றை வரைந்து பார்க்கலாம். எழுத்து வடிவத்தில் y ஆனது mx கூட்டல் b க்கு சமம், சரியா? M இந்த கோட்டின் சாய்வு. இந்த சாய்வுகளை நாம் பழைய காணொளிகளில் பார்த்தோம். இது கோட்டை ஒட்டி மேல் நோக்கி செல்கிறது அல்லது கோட்டிற்கு சாய்வாக செல்கிறது. இது b இடைமறிப்பு கோடு. இது இங்கே சரிபார்க்க உதவியாக இருக்கும். B என்பது y இடைமறிப்பு. X என்பது சுழியனுக்கு சமம் என்பதை சரிபார்க்கும் முறைக்கு உதவியாக வைத்துக் கொள்ளலாம். இங்கே x வருமானால் அது சுழியனுக்கு சமம் என்பது நினைவிருக்கட்டும். அதாவது நாம் y அச்சில் உள்ள இடைமறிப்பிற்கு போக இருக்கிறோம். X சுழியனுக்கு சமமாக இருக்கும் பொழுது அதன் சமன்பாட்டில் y ஆனது m இற்கு சுழியன் மடங்கு b கூட்டலாக இருக்கும். சுழியன் மடங்கு m இன் விடை சுழியனாகத்தானே இருக்க முடியும். இங்கே m என்னவாக இருக்கிறது என்பதை பற்றி யோசிக்க தேவையில்லை. அடுத்து y ஆனது b க்கு சமம். ஆக சுழியன் புள்ளி b ஆனது கோட்டிற்கு மேலே வரும். இது சுழியன் b. சுழியன் b y அச்சில் குறுக்காக வெட்டிச் செல்லும். Y ஆனது b க்கு சமம். இதன் சரியான எண்களை நாம் அடுத்த சில காணொளிகளில் பார்க்கலாம். M சாய்வாகத்தான் இருக்கிறதா என்று சரிபார்க்க மற்ற சில எண்களை பார்க்கலாம். நமக்கு ஏற்கனவே தெரியும் சுழியன் புள்ளி கோட்டின் மீது இருக்கிறது b புள்ளி. இது x ஒன்றிற்கு சமமாக இருந்தால் என்ன நிகழும்? X ஒன்றிற்கு சமம். Y ஆனது m இன் ஒரு மடங்கிற்கு சமமாகும் அல்லது m கூட்டல் b க்கு சமமாக இருக்கும். 1 கூட்டல் b இந்த கோட்டில் இருப்பது m கூட்டல் b இங்கே இருப்பதும் நமக்கு தெரியும். இது சரியானது தானா? இது y இன் மதிப்பு. அடுத்து இந்த இரண்டு புள்ளிகளுக்கும் இடையில் உள்ள சாய்வை கண்டுபிடிக்க போகிறோம். இதை கடைசி புள்ளியாக எடுத்துக்கொள்வோம். M கூட்டல் b, y m கூட்டல் b, x கழித்தல் b. X ஒன்றில் சுழியனை கழிக்கும் பொழுது என்ன கிடைக்கும்? X இல் நிகழும் மாற்றத்தின் விளைவாக y இல் நிகழும் மாற்றம் இது. முதலில் இந்த இரண்டு புள்ளிகளை எடுத்துக்கொள்வோம். இது இறுதி புள்ளி, இது துவக்க புள்ளி. B இல் இருந்து B ஐ கழித்தால் கிடைப்பது சுழியன். ஒன்றில் இருந்து ஒன்றை கழித்தால் கிடைப்பதும் சுழியன்தான். ஆக நமக்கு கிடைப்பது m இன் கீழ் 1, அல்லது இதை m என்று கூட சொல்லலாம். இதில் குழப்பமில்லையே. இங்கு சொல்லப்பட்ட பல்வேறு கணக்குகளுடன் பகுத்து பார்த்தால் நமக்கு தெளிவாக புரியும். இது கண்டிப்பாக சாய்வாகத்தான் இடம்பெறும். இது y இன் குறுக்குவெட்டாக இருக்கும்.
இந்த கணக்கை போடுவதற்கு நாம் அடுத்து செய்ய வேண்டியது இந்த வரைமுகத்தை பயன்படுத்தி முன்பு வரைந்த சமன்பாட்டை கண்டுபிடிக்கப் போகிறோம். இந்த வரைமுகத்தில் சாய்வுகளை பார்ப்போம். இதில் y இன் குறுக்கு வெட்டுகளை கண்டுபிடித்தால் சமன்பாடு தெரிந்துவிடும். முதலில் இந்த கோட்டை வரையலாம். இதில் A win சாய்வு எது? இங்கு ஒரு தொடுகோடு போடலாம். சரி, இங்கே இருந்து துவங்கலாம். நமக்கு இப்பொழுது எண்கள் வேண்டும். 1, 2, 3 முக்கோணம் போடுகிற போது குறு முக்கோணத்தின் x ஆனது 3ற்கு சமம் இல்லையா? 1, 2, 3. அடுத்து y இன் குறு முக்கோணத்தை வரையலாம். Y இன் குறு முக்கோணம் நாம் கீழ் நோக்கி போகும்பொழுது y இன் குறுமுக்கோணம் எதிர் 2ற்கு சமம். Y மாற்றம் மற்றும் x இன் மாற்றத்தை பொறுத்து a win எண்ணை கண்டுபிடிக்கலாம். X இல் அதன் எண் 3, y இன் மாற்றம் எதிர் 2. ஆக இங்கே சாய்வானது 2/3. ஆக நாம் 3ற்கு மேலும் 2ற்கு கீழும் அல்லது 1ற்கு மேல் போகும்பொழுது நமக்கு கிடைப்பது 2/3. இங்கே அவ்வளவு துல்லியமாக பார்க்க முடியாவிட்டாலும் 3ற்கு மேல் செல்லும் பொழுது நிச்சயமாக பார்க்கலாம். ஆக இதுதான் சாய்வு. இப்பொழுது நாம் கணக்கில் பாதி தொலைவு வந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அடுத்து y குறுக்கு வெட்டை பார்க்கலாம். M இங்கே இருக்கிறது. இனி B எங்கே இருக்கிறது? இது y இன் குறுக்கு வெட்டு. Y அச்சின் குறுக்கு பிரிவு எங்கே இருக்கிறது? இதன் சாய்வு 2/3 என்பது நமக்கு முன்பே தெரியும். இந்த y புள்ளி 2ற்கு சமம். மேல் ஒன்றை பார்க்கும் பொழுது அது 2/3 கொண்டு சேர்க்கும். ஆகவே அந்த புள்ளி 1 1/3ஆகவும் தான் இருக்க வேண்டும். இதை இன்னொரு விதமாக சொல்வதானால் 4/3 என்று சொல்லலாம். இதிலிருந்து நமக்கு புரிவது y ஆனது 4/3ற்கு சமம். இங்கே இருப்பது 1ற்கு சற்று அதிகம், சுமார் 1 1/3 ஆகும். அப்படியானால் b ஆனது 4/3ற்கு சமம் என்றும் கூறிக்கொள்ளலாம். இங்கே சமன்பாட்டை எழுதுவது என்றால் y ஆனது m ற்கு சமம். எதிர் 2/3 x கூட்டல் b கூட்டல் 4/3. இதுதான் a சமன்பாடு. அடுத்து b சமன்பாட்டை பார்க்கலாம். இதற்கு அதிக பின்னங்களை போட வேண்டிய தேவை இருக்காது என நினைக்கிறேன்.
முதலில் சாய்வை கண்டுபிடிப்போம். அதற்குரிய புள்ளியில் துவங்குவோம். இதுதான் அந்த புள்ளி. ஆகவே இங்கிருந்து துவங்கலாம். நமது x குறுமுக்கோணம் எதற்கு சமம்? X குறுமுக்கோணம் இங்கே 1ற்கு சமமாகும். ஒன்றையும் கடந்து தொடர்ந்து மேலே போனால் y குறுமுக்கோணம் என்னவாகும்? 3 வரையும் செல்லலாம். இது y குறுமுக்கோணம், இது x குறுமுக்கோணம். Y ஆனது 3ஆக மாற்றம் பெறும். X குறுமுக்கோணத்தை கடந்து y குறுமுக்கோணத்துக்கு போகும் பொழுது x இன் மாற்றம் 1, y இன் மாற்றம் நேர் 3, y சாய்வு 3ற்கு சமம். Y இன் குறுக்கு வெட்டு எது? X சமம் சுழியன் ஆனால் y 1ற்கு சமமாகும். B ஆனது 1ற்கு சமம். இது மிக எளிதாக முடிந்துவிட்டது. இங்கே சமன்பாட்டின்படி y 3 x கூட்டல் 1. இறுதியாக கடைசி கோட்டை பார்க்கலாம். C கோட்டில் y குறுக்கு வெட்டை முதலில் பார்க்கலாம். இங்கே x ஆனது சுழியனுக்கு சமம் என்றால் y ஆனது எதிர் 2ற்கு சமம். ஆகவே b சமம் எதிர் 2. இதன் சாய்வு என்ன? X மாற்றத்தை அடுத்து y இன் மாற்றம் m ற்கு சமமாக இருக்கும். அடுத்து y குறுக்கு வெட்டில் துவங்குவோம். ஒவ்வொன்றாக 1, 2, 3, 4 என்று தொடர்ந்து போகும் பொழுது x இன் மாற்றம் 4ற்கு சமம். அப்படியானால் y இல் நிகழ்வதுதான் என்ன? அது y ஆனது நேர் 2ஆக மாறும். Y 2ஆக மாறும்போது x 4 ஆகும். அதன் சாய்வானது 1 கீழ் 2ற்கும் 4 கீழ் 2ற்கும் சமமாக இருக்கும். இந்த சமன்பாட்டில் y ஆனது 1 கீழ் 2 x ற்கு சமம். ஆக நம்முடைய சாய்வானது கழித்தல் 2. கணக்கு இப்பொழுது முடிக்கப்பட்டுவிட்டது. இதை இன்னொரு முறையில் செய்து பார்க்கலாம். இங்கே நாம் கோடுகளின் சமன்பாடுகள் சிலவற்றை அறிந்துள்ளோம். இது சாய்வு கோடு, இது y குறுக்குவெட்டு, அடுத்து இது m, இது b. இதை வரைமுகமாக வரைந்து விடலாம். முதலில் கோட்டை இங்கே போடுவோம். இதை செம்மஞ்சள் நிறத்தில் வளையமிட துவங்கிவிட்டோம். Y இன் குறுக்குவெட்டு 5. X சுழியனுக்கு சமமாக இருக்கும் பொழுது y ஆனது 5ற்கு சமமாகும். இப்பொழுது சமன்பாட்டை சரிபார்க்கலாம். 1, 2, 3, 4, 5. அது y குறுக்குவெட்டு. மேலும் அதன் சாய்வானது 2. அதாவது x திசையில் 1 வரையிலும் y திசையில் 2 வரையிலும் நகர்ந்து செல்கிறது. X திசையில் 1 வரை நகர்ந்தால் y திசையில் 2 வரையில் நகர வேண்டும். X திசையில் பின்னோக்கி நகரும் பொழுது y திசையிலும் பின்னோக்கியே நகர வேண்டும்.
இந்த கோட்டை தெளிவாக பார்க்க சரியாக வரைந்து கொள்ளலாம். இது நம்முடைய முதல் கோடு. இதில் கீழ் நோக்கி செல்லலாம். இது இரண்டாவது கோடு. இங்கே y ஆனது எதிர் சுழியன் புள்ளி 2x கூட்டல் 7ற்கு சமம். அதை எழுதிக் கொள்வோம். Y சமக்கோடு எதிர் சுழியன் புள்ளி 2x கூட்டல் 7. பின்னங்களை கணக்கிட எளிதான வழிமுறையை கையாள வேண்டும். சுழியன் புள்ளி 2 என்பதை 1/5 என்று எழுதலாம். அப்படியானால் y சமக்கோடு எதிர் 1/5 x கூட்டல் 7. நமக்கு y குறுக்குவெட்டு 7இல் இருப்பது தெரியும். ஆகவே இது 1, 2, 3, 4, 5, 6 மற்றும் 7. X ஆனது சுழியனுக்கு சமமாக இருக்கும் பொழுது y இன் குறுக்குவெட்டு 7ஆக இருக்கும். இதில் நமக்கு தெரிவது என்னவென்றால் ஒவ்வொரு முறையும் 5ற்கு போக கீழ் நோக்கி 1ற்கு போக வேண்டும். இங்கே எதிர் 1/5ஐ பார்ப்போம். X குறுமுக்கோணத்தின் மீதான y ஆனது எதிர் 1/5ற்கு சமமாக உள்ளது. முன்பு பார்த்தபடியே ஒவ்வொரு முறையும் 5ஐ காண கீழ் நோக்கி செல்ல வேண்டியுள்ளது. 1, 2, 3, 4, 5. இப்பொழுது 5ற்கு வந்துவிட்டோம். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது கீழ் நோக்கி 1ற்கு செல்ல வேண்டும். 5ற்கு வலதுபுறமாக நகர்வோம். 1, 2, 3, 4, 5. நாம் பின்னோக்கி 5ற்கு போக வேண்டுமென்றால் அதற்கு பதிலாக எதிர் 5ற்கு 1ஐ கடந்து செல்லலாம். இவை சம எண்களாகவே தான் இருக்கும். அடுத்து மேல் நோக்கி 1 வரை செல்ல வேண்டும். மீண்டும் 5ற்கு செல்ல வேண்டுமென்றால் 1, 2, 3, 4, 5, 1 வரை போக வேண்டும். இந்த கோடு அதை போலவே தோன்றுகிறது. முதலில் இந்த புள்ளிகளை இணைத்துக் கொள்ளலாம். எந்த வழிமுறையை மேற்கொள்ள வேண்டும் என்று நமக்கு தெரிந்துவிட்டது. இப்பொழுது புள்ளிகளை இணைப்போம். சற்று நேராக வரைந்து கொள்ளலாம். இதை எழுதலாம். Y ஆனது எதிர் x-ற்கு சமம். B பகுதி எங்கே இருக்கிறது? தெரியவில்லையே. நினைவிருக்கட்டும், y ஆனது mx கூட்டல் b க்கு சமம். அப்படியானால் b எங்கே? இதோ இந்த சுழியன் தான் b. இந்த சுழியனை கூட்டலாக கருதி கொள்ள வேண்டும். அப்படியானால் இங்கே b என்பது சுழியன். X சுழியனாக இருக்கும் பொழுது y-யும் சுழியனாகவே இருக்கும். இது y குறுக்குவெட்டு, அதன் ஆதி இடத்திலேயே இருக்கிறது.
அடுத்து அதன் சாய்வானது மீண்டும் எதிர்குறியுடன் இருப்பதை காணலாம். எதிர் 1 x கூட்டல் சுழியனாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக சாய்வானது எதிர் 1. ஒன்றில் இருந்து வலது புறமாக நகரும் பொழுது x இல் ஏற்படும் மாற்றம் 1 எனவும் y இல் ஏற்படும் மாற்றம் எதிர் 1 எனவும் இருக்கிறது. X இல் ஒன்றில் இருந்து துவங்கும் பொழுது y இல் கீழ் நோக்கி செல்கிறோம். அல்லது x இல் கீழ் நோக்கி ஒன்றிற்கு சென்றால் நாம் y இல் மேல் நோக்கி நகர்வோம். X உம் y உம் எதிர்குறிகளாகவே இருக்கின்றன. அவை இரண்டும் எதிர் எதிர் திசையில் செல்பவை. அதனால் அந்த கோடும் இப்படித்தான் இருக்கும். அவை இரண்டாக நான்காம் கால் பகுதியாக பிரிகிறதென்று கற்பனை செய்து கொள்வோம். அடுத்து மேலும் ஒரு கணக்கை பார்க்கலாம். கடைசியான ஒன்றை இங்கே எழுதலாம். இதில் y ஆனது 3.75ற்கு சமம். Mx கூட்டல் b க்கு சமமான y எங்கே இருக்கிறது? Mx கூட்டல் b க்கு சமமான y எங்கே இருக்கிறது என்று பார்க்க வேண்டியுள்ளது. இப்போது x எங்கே இருக்கிறது? எங்காவது காணாமல் போய்விட்டதா? இதை இப்படி எழுதலாம். Y ஆனது சுழியன் x கூட்டல் 3.75ற்கு சமம். இப்பொழுது புரிகிறதா? இங்கே சாய்வு சுழியனாக இருக்கிறது. X இல் நிகழும் மாற்றத்தை பொருட்படுத்த வேண்டாம். Y மாறப்போவதில்லை. X குறுமுக்கோணத்தின் மீதான Y குறுமுக்கோணம் சுழியனுக்கு சமம். X இல் நிகழும் மாற்றத்தை விட்டுவிடலாம். Y குறுக்குவெட்டு இங்கே 3.75. ஆக 1, 2, 3.75 இங்கே இருக்கிறது. இதை முழுமை செய்வோம். 3 முக்கால் அல்லது 3 3/4 ஆகும். X இல் மாற்றம் ஏற்படுவது போல Y இல் மாற்றம் ஏற்படாது. அது தொடர்ந்து 3.75 தான். Y ஆனது கிடைக்கோட்டில் 3.75ற்கு சமம். இந்த கணக்கு மிகவும் பயனுள்ளது. இது போன்ற கணக்குகளை எளிதாக தீர்க்கலாம் இல்லையா? இது போன்றே ஒரு சில கணக்குகளை நீங்களே வீட்டில் செய்து பாருங்கள். நாம் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.